ராமுவுக்கு தன்னோட மகளான ராசியான்னு சொன்னா ரொம்பவே பிடிக்கும். தன்னோட மகளை எப்பவுமே ரொம்ப பத்திரமா பாத்துக்குவான். அப்பா, என்னங்க உங்க பொண்ணு அவ்வளவு பத்திரமா பாத்துக்கிறீங்க? அவ என்ன சின்ன குழந்தையா? இன்னிக்கோ நாளைக்கோ கல்யாணமாயி போயிடுவா. அதுக்கப்புறம் உங்களை நான் தானே பாத்துக்கணும். என்னது, எனக்கு கல்யாணம் செஞ்சு அனுப்பி வச்சிடுவீங்களா? அதெல்லாம் முடியாது. நான் கல்யாணமே பண்ணிக்காம எங்க அப்பா கூட தான் இருப்பேன். என்னது, கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? எல்லாருமே கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிதான் சொல்றது. எங்க அப்பா அம்மா எனக்கு உங்க அப்பாவை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலையா? நான் வாழல? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்க அப்பா இதே மாதிரி ஒரு மாப்பிளைய பார்த்து உனக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாரு. என்னோட அப்பா அப்படி செய்ய மாட்டாரு. என் அப்பாவை பத்தி எனக்கு தெரியாதா? நான் கூட பார்க்க போறேன் இல்ல. ஒரு நாள் ராமுவோட தூரத்தை சொந்தமான வெங்கட்டையா ராமுவை பார்க்க அவன் வீட்டுக்கு வந்தாரு. என்ன சித்தப்பா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் நான் உங்க ஞாபகத்துக்கு வந்தேனா? வீட்ல சித்தி பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இப்படி ராமு வெங்கட்டையாவோட நலனை விசாரிச்சாரு. அதுக்கப்புறம் வெங்கட்டையாவும் விசாரிச்சாரு. ராமு, இத்தனைக்கும் நான் வந்த விஷயம் என்னன்னா, இப்படி வெங்கட்டையா சொல்ல வரும்போது ராமு நடுவுல வந்து, எனக்கு தெரியும் சித்தப்பா, இத்தனை நாள் கழிச்சு நீங்க எங்க வீட்டுக்கு வரீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு தான் வந்திருப்பீங்க. பரவாயில்லையே, நல்லபடியா புரிஞ்சுக்கிட்ட. அது ஒன்னும் இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு. அவங்களுக்கு ஒரு மகன் இருக்கான். அவன் பேரு சுனில். ரொம்ப நல்ல பையன். அவங்களுக்கு நம்ம லாஸ்யாவை கொடுத்து கல்யாணம் செஞ்சு வச்சா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அத பத்தி பேசிட்டு போலான் தான் வந்தேன். சும்மா இருங்க சித்தப்பா, லாஸ்யா இப்போ சின்ன பொண்ணு, எதுக்கு அவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம்? என்னது, லாஸ்யா சின்ன பொண்ணா? அவ சின்ன பொண்ணு மாதிரி உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியுது. இந்த மாசம் முடிஞ்சா அவளுக்கு 30 வயசாகும். உங்க பொண்ணு மேல உங்களுக்கு இருக்கிற பாசத்தினால இந்த ஜென்மத்துல நீங்க கல்யாணம் செய்ய மாட்டீங்க. மாமா, இவருக்கு கொஞ்சம் புத்தி சொல்லுங்க. ஆமா ராமு, தன்னோட மக மேல பெத்த அப்பனுக்கு பாசம் இருந்தே இருக்கும். அதனால அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாம கூடயே வச்சுக்கிறது சரியா? ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அவளுக்கு கல்யாணம் செஞ்சுதான் வைக்கணும். அவளுக்கு கூட ஒரு துணை வேணும் இல்ல? நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. ராமு வெங்கட்டையா சொன்ன விஷயத்த பத்தி கொஞ்சம் யோசிச்சு, நீங்க பெரிய மனுஷன், என்ன சொன்னாலும் சரியாதான் சொல்லுவீங்க. நான் இத பத்தி லாஸ்யா கிட்ட பேசிட்டு அப்புறம் உங்களுக்கு முடிவு என்னன்னு சொல்லி அனுப்புறேன். ஆஹா, நல்ல விஷயம்தான் சொல்லி இருக்க ராமு. நான் இப்பவே போய் பையன் வீட்டுல பேசி அவங்கள ஒத்துக்க வச்சு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு வரேன். அப்படி சொல்லி கிளம்பி போனாரு வெங்கட்டையா. சரி சரி, போங்க போங்க, போய் இந்த விஷயத்த பொண்ணுகிட்ட சொல்லி அவளை ஒத்துக்க வைங்க. ஆ போறேன்டி, போறது தெரியலையா?
அப்படி சொல்லி ராமு தன்னோட பொண்ணுகிட்ட போய் இத பத்தி பேசுனா. கல்யாணத்தை பத்தி பேசின உடனே லாஸ்யா திடீர்னு எந்திரிச்சு, அப்பா யார கேட்டு முடிவெடுத்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லி வீட்ல இருக்கிற பொருளுங்களெல்லாம் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சா. ராமுவுக்கு லாஸ்யாவை எப்படி பேசி சரி பண்ணணும்னு தெரியல. அம்மா லாஸ்யா, அப்பா பேச்ச கொஞ்சம் கேளுமா. அப்பா என்ன செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தானே செய்வாரு. என்னோட பேச்ச கேளுமா. ஒரு அப்பாவா என்னோட கடமைய நான் செய்யணும்ல. வேணும்னா உனக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு கடுதாசி போடு. அந்த கடுதாசிய பார்த்த உடனே நானு எங்கிருந்தாலும் ஓடி வந்துடுறேன். என்னோட பேச்ச கேளுமா. இப்படி ராமு தன்னோட மகளான லாஸ்யாவுக்கு சொன்னாரு. அப்போ லாஸ்யா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பையனை பாக்குறது பொண்ணை பாக்குறதுன்னு எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்து கல்யாணத்தை செஞ்சாங்க. லாஸ்யா புருஷன் வீட்டுக்கு போனா. வீட்ல லாஸ்யா இல்லாததுனால ராமு ரொம்ப கவலையா உக்காந்துருந்தான். அவனை பார்த்த யசோதா, இப்போ நீங்க எதுக்குங்க இப்படி உக்காந்துருக்கீங்க? யாராவது உங்களை பார்த்தா நான் உங்களை ஏதோ செஞ்சிட்டேன்னு தானே நினைப்பாங்க. உனக்கு என்னடி தெரியும்? அந்த பொண்ணு மேல உனக்கு கொஞ்சமாச்சி பாசம் இருக்கா? அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு இருக்கவே இருக்காது. ஆனா இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு என்னோட பொண்ண பார்க்காம. என்ன பார்க்காம என் பொண்ணு எவ்வளவு கஷ்டப்படுதோ. ஒரு வாட்டி போய் பொண்ண பார்த்துட்டு வரலாமா? வேணும்னா என் பொண்ண கூட்டிட்டு வந்து 2 நாள் இங்கேயே வச்சுக்கலாம், என்ன சொல்ற? அப்பா, கல்யாணமாயி இன்னும் ஒரு வாரம் கூட ஆவல, இப்பவே இப்படியா? மாப்பிள்ள நம்மள பத்தி என்னங்க நினைப்பாங்க? இன்னும் கொஞ்ச நாள் சும்மா இருங்க, ஒரு 10 நாள் ஆனதுக்கு அப்புறம் போய் கூட்டிட்டு வரலாம். இப்படி யசோதா ராமுவுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னா. லாஸ்யா புருஷன் வீட்ல எதுவுமே பேசாம எதுவுமே சாப்பிடாம உக்காந்துருந்தா. அத பார்த்த அவ புருஷன் இப்படி கேட்டான், லாஸ்யா, இந்த இடம் உனக்கு பிடிக்கலையா? எப்ப பார்த்தாலும் ஏதோ பறி கொடுத்த மாதிரியே உக்காந்துருக்க, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு. நான் என்னோட அப்பா அம்மாவை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு. பொட்ட பசங்க மட்டும்தானா கல்யாணம் ஆன உடனே புகுந்த வீட்டுக்கு வந்துடணும்? ஏன் ஆம்பளைங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பொண்டாட்டி வீட்டுக்கு வரக்கூடாதா? இல்ல லாஸ்யா, இது ரொம்ப சம்பிரதாயமா நடந்து வந்த விஷயம். உங்க அம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு தானே வந்தாங்க, அம்மா வீட்டுக்கு அப்பா போகலையே. நீ எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். இப்படி சுனில் லாஸ்யாவை சமாதானம் பண்ணா. ஒரு நாள் ராமு போட்ட துணியிலேயே, இங்க பாரு யசோதா, நம்ம வீட காலி பண்றோம். ஐயோ, இவ்ளோ அவசரமா எதுக்காகங்க நம்ம இருக்கிற வீட்டை காலி பண்ணணும்?
அவசியம் இருக்கிறதுனால தான் நம்ம வீட்டை காலி பண்றோம். சரிங்க, இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம எங்க போறது? லாஸ்யா வீட்டுக்கு அப்படின்னு ராமு சொன்ன உடனே யசோதாவுக்கு ஒண்ணுமே புரியல. ராமு வீட்டை காலி பண்ணிட்டு லாஸ்யாவோட வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு வீட்டுக்கு வாடகை வந்தான். என்னவோ உங்க அப்பா மகளோட பாசம், உங்கள மாதிரி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. மறுநாள் காலையில ரகசியா குளிச்சு முடிச்சிட்டு வெளியே இருக்கிற துளசி கட்டைய சுத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு வெளிய ராமு நின்னுக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அப்பா, நீங்களா? நீங்க என்ன இங்க? இனிமே நான் இங்கதாம்மா இருக்க போறேன். இப்படி ராமு சொன்ன உடனே லாஸ்யாவுக்கு சந்தோஷம் அதிகமாயி என்ன செய்யறதுன்னே தெரியல. இப்படி பொண்ணு வீட்டு பக்கத்துல இருக்கிறது சரியில்லைங்க. என்ன ஆகும்? நான் என்ன அவ வீட்லயா போய் இருக்கேன்? அவ வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துதானே அந்த வீட்டுல தங்கி இருக்கேன். 2 நாளைக்கு அப்புறம் லாஸ்யா காலையில சீக்கிரம் எந்திரிக்கலேன்னு, லாஸ்யா, லாஸ்யா, என்ன நீ இவ்வளவு நேரம் தூங்குற? லாஸ்யா, நான் காலையில ஆபீஸுக்கு போறேன்னு உனக்கு தெரியாதா? காலையில கொஞ்சம் சீக்கிரமா எந்திரிச்சு எனக்கு டிஃபன் ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட தோணாதா? இப்படி லாஸ்யாவை கொஞ்சம் மிரட்டி கேட்டா. அவ்வளோதான், லாஸ்யா அழுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. இப்போ என்ன செஞ்சேனுங்க நீங்க என்ன போட்டு இப்படி திட்டிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் தூங்குனது தப்பா? இதுக்கப்புறம் நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். பேக தூக்கிக்கிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற அப்பா வீட்டுக்கு வந்தா. லாஸ்யா, என்னம்மா ஆச்சு? லாஸ்யா நடந்த விஷயத்த பத்தி எல்லாமே சொன்னா. அதுக்கு ராமு, என்னோட பொண்ண எப்படி அவன் வேலை வாங்கலாம்? அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட பொண்ணையே மிரட்டியிருப்பான். இப்படி பொண்ண தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிட்டான். என்னங்க நீங்க பண்ற வேலை? புருஷன் பொண்டாட்டினா சின்ன சின்ன சண்டைங்க வரத்தான் செய்யும். அதுக்குன்னு அப்பன் வீட்டுக்கு வந்து உக்காந்துருன்னு சொன்னா எல்லாம் சரியா போயிடுமா? நீங்க பண்றது தப்புங்க. நீ என்னடி காலையில எந்திரிச்சு எந்த வேலையும் செய்ய மாட்டியா? அப்படின்னு லாஸ்யாவை திட்டி அவளோட புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போன பின்ன ஜோரா சத்தம் போட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன, என் பொண்ணுதான் இந்த வீட்டு வேலை எல்லாமே செய்யணுமா? ஏன் நீ இந்த வீட்டு வேலைய செய்யக்கூடாதா? வா லாஸ்யா, நம்ம இந்த வீட்லயே இருக்கிறது வேண்டாம், இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம், நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம் வா. அப்படி சொல்லி லாஸ்யாவை தான் கூடையே கூட்டிட்டு போனாரு. இப்படி புருஷன் கூட சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போடுறது, அதுக்கப்புறம் அங்க அம்மா திட்டி கொண்டு வந்து வீட்டுல விடுறது, இப்படியே நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்படி அப்பா வீட்டுக்கு வந்து வந்து ஒரு நாள் சண்டை பெரிய பிரச்சனையாவே மாறிடுச்சு. இத பார்த்த யசோதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. காலையில எப்பவுமே சீக்கிரமா எந்திரிக்கிற யசோதா அன்னைக்கு எந்திரிக்கவே இல்ல. வீட்டு வேலைங்களை செய்யல, டிஃபன் கூட செஞ்சு வைக்கல. அத பார்த்த ராமுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
என்ன யசோதா, சமையல் எதுவுமே செய்யல? இந்த நேரத்துல எனக்கு பசி எடுக்கும்னு உனக்கு தெரியாதா? இப்படி ஜோரா சத்தம் போட்டான். அப்ப கூட யசோதா எதுவுமே பேசாம மௌனமா உக்காந்துருந்தா. இப்படி அன்னைக்கு நைட்டு எதுவுமே சமைக்காம சமையல் கூட செய்யல. ராமுவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. யசோதா, இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? பாய் கூட எதுவுமே நீங்க சொல்லவே இல்ல. என்னது, நான் சமைக்கணுமா? நீ நல்லா தானே இருக்க, நீ போய் சமைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யசோதா கிட்ட சண்டை போட்டா. அப்ப யசோதா, அப்போ நான் உங்க பொண்டாட்டி ஆனதுனால நீங்க சொன்ன உடனே நான் உங்களுக்கு சமையல் செஞ்சு கொடுக்கணும், உங்க பொண்ணு மட்டும் செய்ய மாட்டா. நீங்க என்ன சொன்னாலும் நான் இதே வீட்டுல தான் இருக்கணும். ஆனா அந்த வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் உங்க பொண்ணு ஏதாச்சும் சொல்லிட்டா உங்க பொண்ணு வீட்டை விட்டு வெளியே வந்துருவாளா? நம்மளோட வீடு அவளோட வீட்டுக்கிட்ட வந்ததுனால சின்ன சின்ன பிரச்சனைக்கு கூட அவ நம்மளையே தேடி வந்துடுறா. அவளோட பிரச்சனை என்னன்னு பார்த்து அத புரிஞ்சு நடந்துக்க மாட்டேங்கிறா. அவ என்னவோ சின்ன பொண்ணு, ஆனா நான் அவளை தப்பா எதுவுமே சொல்லலைங்க. நம்மளோட வீடு அவ வீட்டு பக்கத்திலே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை நடந்தாலும் அவ நம்மள தேடி வரா. இப்படி ராமு அவனை புரிஞ்சுக்கிட்டு அவன் அந்த வீட்டை காலி பண்ணி தன்னோட ஊர்ல இருக்கிற சொந்த வீட்டுக்கே போயிட்டான். அதுக்கப்புறம் லாஸ்யா தன்னோட குடும்ப கஷ்டத்தை தன்னோட புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு புருஷனோட சந்தோஷமா அந்யோன்யமா குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தா. அது ஒரு அழகான கிராமம். பச்சை பசேல்னு நிறைஞ்சிருக்கிற வயல் நடுவுல ஒரு அழகான வீட்டுல இருந்து திட்டுற சத்தம் வெளியே கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னும் எவ்வளவு நேரண்டி? நான் எந்திரிச்ச உடனேயே எனக்கு காப்பி கொண்டு வந்து குடுக்கணும்னு உனக்கு தெரியாதா? அப்பப்பா, அந்த வீடு பாரு எவ்வளவு அசிங்கமா இருக்குன்னு. நல்லா கிளீனா கூட்டுடி. சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா. எந்த பொண்ணாச்சும் 6 மணிக்கு போய் குளிப்பாங்களா? கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சு குளிக்கிறது இல்லையா? இப்படி ராஜி திட்டுறது வேற யாரும் இல்ல, அதோ அங்க கூட்டிக்கிட்டு இருக்காளே அந்த பொண்ணதான். அவ பேரு சாந்தி. விடிய காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சு வெளியில கோலம் போட்டு தன்னோட சித்திக்கு காஃபி குடுக்கறது தான் அந்த சாந்தியோட முதல் வேலையே. சாந்தி எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் தன்னோட அப்பாவோட ரெண்டாவது பொண்டாட்டியான ராஜி ரொம்பவே திட்டிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ராஜியோட உண்மையான மகளான ஸ்ரீலேகாவுக்கு ஹார்லிக்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் சமையல் வேலைய ஆரம்பிப்பா. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கும் சேர்த்து சமைச்சு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு சாயங்காலம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சு கொஞ்ச நேரம் உக்காந்தா ராஜி சும்மா விட மாட்டா. ஆஹா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோ. நீ எப்படியும் ஜமீன்தார் வீட்டு பொண்ணுதானே? உங்க அம்மா போகும்போது உன்னை யான் தலையிலேயே கட்டிட்டு போயிட்டா. ச்சீ, இப்படி எப்பவுமே திட்டிக்கிட்டே இருப்பா. ஆனா சாந்தி அத பத்தி கவலைப்படாம வீட்டு வேலை சமையல் வேலைன்னு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிறது தான் அவ சாப்பிடுவா.
அம்மா, செத்து போனவங்க செத்து மேல இருந்து பாத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ நான் கஷ்டப்படுறத பாக்குறியா? எதுக்குமா என்ன இந்த நரகத்துல விட்டுட்டு போன? எல்லா பொட்ட பசங்களுக்கும் ராஜகுமாரன் குதிரையில வருவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நான் மட்டும் எப்பதான் இந்த வீட்டை விட்டு போகுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி எப்பவுமே அழுந்துகிட்டே இருப்பா. இப்படி இருக்கும்போது சாந்திக்கு ஒரு நாள் ஜுரம் வந்துச்சு. அம்மா அம்மான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா. ஜுரத்தால அவ உடம்பு சுட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல ராஜி அவ முன்னாடி வந்து நின்னு இப்படி சொன்னா, என்ன எதுக்காக படுத்துக்கிட்டு இருக்க? நான் வேணா கொஞ்சம் உன் காலை அமுக்கி விடட்டுமா? நீ இப்படி படுத்துக்கிட்டா இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? ஆ? இப்படி சாந்திய பார்த்து கத்திக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சாந்தி முடியாம இருந்தாலும் எந்திரிச்சு நின்னு, எனக்கு ஒண்ணுமே முடியல சித்தி, ரொம்ப ஜுரம் வந்திருக்கு, ரொம்பவே குளிருது சித்தி, தலை கூட சுத்துது சித்தி. இப்படி பேச முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டே சொன்னா. ஆனா ராஜி மட்டும் அவ பேச்ச காது கொடுத்து கேட்கல. இப்ப அத பத்தி சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீதான் வந்து வேலை செய்யணும், வேலை செஞ்சா எல்லாம் சரியாயிடும் வா. சாந்திய தொட்டு கூட பார்க்காம தூரத்துல இருந்தே பேசி அவ அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சாந்திக்கு உடம்பு முடியலன்னா கூட எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சா. இப்படி ஒரு நாள் சாந்தி காலையிலேயே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சு தன்னோட சித்தியான ராஜிக்கு காஃபிய கொண்டு போய் குடுக்கலான்னு போனப்போ சித்திய பார்த்து சாந்தி ஆச்சரியப்பட்டா. சித்தி, என்ன சித்தி சீக்கிரம் எந்திரிச்சிட்டீங்க, உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். ஸ்ரீலேகாவை பார்க்க பையன் வீட்ல இருந்து வராங்க, சீக்கிரம் போய் அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ்ன்னு செஞ்சு வை, வீட்டையெல்லாம் சுத்தம் படுத்தணும். வயசுல மூத்தவ இருக்கும்போது சின்னவளுக்கு மாப்பிள்ளை வீட்ல இருந்து பார்க்க வராங்கன்னு சாந்தி மனசு கஷ்டப்படும்னு கூட ராஜி யோசிக்கல. ஆனா சாந்திக்கு அத பத்தி எந்த யோசனையும் இருக்கல. சாந்தி அத பத்தி யோசிக்காம சொன்ன வேலைய செஞ்சு முடிச்சா. அதுக்கப்புறம் ஸ்ரீலேகாவுக்கும் அலங்காரம் செஞ்சு விட்டா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அபிராம் அவனோட தாய் சாவித்திரியும் வந்தாங்க. சாந்தி அவங்கள கவனிச்சு அவங்களுக்கு தேவையானதை கொடுத்தா. ஊர்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு சொத்து இருக்கு? பையன் என்ன வேலை செய்யறாரு? உங்க வயல்ல இருந்து எவ்வளவு வருமானம் வருது? தேங்காய் தோப்புல இருந்து எவ்வளவு வருமானம் வருது? இப்படி சொத்து பத்தியே பேசிக்கிட்டு இருந்தா. அப்ப சாந்தி ஸ்ரீலேகாவை கூட்டிட்டு வந்து அங்க உக்கார வச்சா. அதுக்கப்புறம் அவ யாருக்குமே தெரியாம அந்த பக்கம் போய் தனியா நின்னுக்கிட்டா. பலகாரம் எல்லாம் உங்களுக்கு தான் செஞ்சது, சாப்பிடுங்க. அப்படி ராஜி சொன்ன உடனே அபிராம் சாவித்ரி அத நல்லா சாப்பிட்டாங்க.
சமையல் எதுவுமே செய்யலையா? பலகாரம் தான் செஞ்சது. அப்படி சொல்லி ராஜி சாந்திய பார்த்தா. ராஜி சாவித்ரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அபிராம் மட்டும் ஸ்ரீலேகாவையும் சாந்தியையும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். என்னப்பா, உனக்கு பொண்ண புடிச்சிச்சா? ஆ, எனக்கு பொண்ண புடிச்சிச்சு. ஆனா இந்த பொண்ணு இல்ல, அந்த பொண்ணு. அப்படி சொல்லி சாந்திய பார்த்தான். எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. அத கேட்ட ராஜிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஆனா அத அவங்க முன்னாடி காட்டாம சிரிச்சுக்கிட்டே இப்படி சொன்னாங்க. இங்க பாருப்பா, அவ வேலைக்காரி. அது ரொம்ப நல்லா வேலை செய்யற பொண்ணு. இந்த வீட்டை இவ்வளவு சுத்தமா வச்சிருக்கிறது பாக்கும்போது அந்த பொண்ணோட மனசு எவ்வளவு சுத்தமா இருக்கும்னு தெரியுது. இந்த சமையல சாப்பிட்ட உடனே தெரிஞ்சு போச்சு அவளோட கைருசி எப்படி இருக்கும்னு. நான் சாகுற வரைக்கும் இந்த சமையல உக்காந்து சாப்பிடுவேன். நான் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நொடி கூட உக்காராம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுகிட்டு இருக்கா. இவளை விட ஒரு நல்ல மனைவி எனக்கு எங்கிருந்து கிடைப்பா? இப்படி அவன் மனசுக்குள்ள இருக்கிறத எல்லாமே சொல்லி முடிச்சான். ராஜிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. ஸ்ரீலேகா கோவத்துல எந்திரிச்சு போயிட்டா. ராஜி அம்மா, என் பையன் ரொம்ப சின்ன பையன், ஆனா அவன் ரொம்ப நல்லா பேசுறான். தன்னோட பையனை விட்டு கொடுக்காம பேசுனாங்க சாவித்ரி. சாவித்ரம்மா எந்திரிச்சு சாந்தி பக்கத்துல போனாங்க. இங்க பாருமா, என்னோட வீட்டு மகாலட்சுமியா என் வீட்டுக்கு வரியா? இப்படி அன்பா கேட்ட உடனே சாந்தி அவளோட அம்மாவை சாவித்ரி ரூபத்துல பார்த்தா. அவங்க கேட்ட உடனே சரி அப்படின்னு அவங்க கூடயே கிளம்பி போயிட்டா. ராஜிக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. சாவித்ரம்மா சாந்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அபிக்கும் சாவித்ரிக்கும் நல்லபடியா கல்யாணம் செஞ்சாங்க. அந்த சொத்தோட கணக்கு வழக்கு, அதே மாதிரி வீட்டோட நிர்வாகம்னு எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சாங்க. அந்த வீட்ல நீ எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது, ஆனா நீ தான் இங்க மகாராணி. என்ன நடந்தாலும் உன்னை மீறி நடக்க கூடாது. அத்தை, இவ்ளோ பெரிய பொறுப்பை என்கிட்ட கொடுக்காதீங்க. எனக்கு இந்த வேலைங்க பத்தி தெரியாது. நான் வீட்லயே இருந்துகிட்டு உங்களை பொறுப்பா பாத்துக்கிறேன். இந்த வீட்டு பொறுப்பையும் எடுத்து நடத்துறது கூட உன்னோட கடமை தானம்மா. ஒரு வாட்டி செஞ்சு பாரு, அதுக்கப்புறம் உனக்கு முடியலன்னா என்கிட்ட சொல்லிடு, நானே எடுத்து செஞ்சுக்கிறேன். இப்படி அவளை மகாராணி போல பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்காச்சும் எந்திரிச்சு ஏதாச்சும் வேலை செஞ்சா செய்யக்கூடாதுன்னு உக்கார வைக்குவாங்க. ஏமா, எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்ச? இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியது தானே? நீ எந்திரிச்சு எந்த வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னேன் தானே? அப்படி பாசமா சொன்னாங்க. சாந்தி ரொம்ப அன்பா தன்னோட புருஷன் மாமியாருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கும்போது, சாந்தி, உன்னோட சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, உன்னோட கை சாப்பாடு சாப்பிட நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு அபிராம் சொன்ன உடனே, சாந்தி, உண்மையிலேயே நீ ரொம்ப நல்லா சமைக்கிறமா, உன் சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, என்னை விட நீ ரொம்ப நல்லா சமைக்கிற. நீங்க ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டா நான் பட்ட கஷ்டத்துக்கு அதுதான் பிரதிபலம். நான் இவ்வளவு நல்லா சமைக்கிறேன்னு இதுவரைக்கும் என்னை பார்த்து யாருமே சொல்லல.
நீங்க ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டா என்னோட வயிறு நிறைஞ்ச மாதிரி. இதெல்லாம் உன்னோட நல்ல குணங்கம்மா. நீ எனக்கு மருமகளா கிடைச்சது என்னோட அதிர்ஷ்டம். இப்படி சாந்திய புகழ்றத பார்த்து சாந்திக்கு தான் பட்ட கஷ்டம் எல்லாமே மறந்து போய் சிரிக்க ஆரம்பிச்சா. ஒரு நாள் சாந்தி காய்கறிய கட் பண்ணும்போது தன்னோட கையையும் சேர்த்து கட் பண்ணிக்கிட்டா. அத பார்த்து அவங்க அத்தை ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. வீட்ல வேலை செய்யறவங்க தன்னோட மகன்னு எல்லாரையும் கூப்பிட்டு சண்டை போட்டாங்க. அத கேட்டு சாந்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் சாந்தி கர்ப்பமா இருக்கிற விஷயம் தெரிஞ்ச உடனே அவளோட அத்தை புருஷன் ரெண்டு பேருமே அவளோட கால் தரையில படாத மாதிரி பாத்துக்கிட்டாங்க. தாய் கூட தன்னோட மகளை அவ்வளவு நல்லா பாத்துக்க மாட்டாங்க. சாவித்ரி அம்மா அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் சாந்தி வெளியே உக்காந்துக்கிட்டு ஆகாயத்தை பார்த்து, அம்மா, இவ்வளவு நாள் நீ செத்து போயிருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னோட மாமியார் ரூபத்துல நீ தான் என் கூட இருக்க. உன்னோட அன்பு என் அத்தை ரூபத்துல எனக்கு கிடைக்குது. இந்த அதிர்ஷ்டம் எல்லா பொட்ட பசங்களுக்கும் கிடைக்காது. உன்னோட வயித்துல பிறந்ததுனால எனக்கு அதிர்ஷ்டம் வந்துச்சு. அதே மாதிரி என் வயித்துல பிறக்கிற குழந்தைக்கும் அதிர்ஷ்டத்தை குடுமா. இப்படி சாந்தி சந்தோஷத்துல கண்ணீரை விட்டா. அம்மா சாந்தி, உள்ளவாமா, பனி விழுகுது. இப்படி அன்பான அத்தையோட வார்த்தைக்கு சாந்தி சிரிச்சுக்கிட்டே உள்ள வந்தா.